டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஒரு மஹேந்திரா மகேந்திரா டிராக்டர் தாங்க ஒரு வந்திருக்கு இந்த வண்டியோடைய முழுவீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க ஒரு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வண்டிங்க ஓனர் ரெண்டு ஓனர் நார்மல் பிரேக் வந்து வருங்க மற்றும் நார்மல் ஸ்டேரிங் மற்றும் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோடு வர வண்டிங்க வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வச்சுருக்காங்க டிராக்டர் மட்டும் வந்து சேல் பண்ணுறாங்க ரியர் டயர் வந்து ஓரளவுக்கு நல்ல கண்டிஷனில் வந்துருக்குங்க ஃப்ரண்ட் டயர் வந்து கொஞ்சம் கம்மியான கண்டிஷனில் தாங்க வந்திருக்கு இந்த மஹேந்திரா ஃபோர்ஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் தாடி கம்பு அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க ஓனருடைய தொடர்பு மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மஹேந்திராவில் ஃபோர்ஸ் ஒன் ஃபைவ் சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கெதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து மாணவ உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலிமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே